வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தை வெள்ளிக்கிழமை நம்ம எந்த மாதிரி தீபம் ஏற்றினால் நமக்கு சிறப்பு அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வழக்கமான ஒரு விஷயம், தினமும் எறும்பு, நாய் இது மாதிரி ஏதாவது ஒரு ஜீவராசிக்கு உணவு வச்சிங்க அப்படின்னா அது ஒரு நல்ல பழக்கம், ஒரு மனிதாபிமானம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். அதாவது விளக்கு ஏற்றுறதுல அப்படின்றது நிறைய ரகங்கள் இருக்குது இல்லையா? நாம் இப்போ சொல்ல போகிறது மா விளக்கு. இப்போ மா விளக்கு ஏற்றுறதுங்கிறது நான் சொல்லி தான் எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. காலங்காலமாக மா விளக்கு ஏற்றுறதுங்கிறது நம்மளுடைய பாரம்பரியமாக செய்துட்டு வரோம். எல்லா சம்மந்தப்பட்ட பூஜைகளுக்கும் குறிப்பாக அம்மன் அப்படின்னாலுமே மா விளக்கு உண்டு. உதாரணம் எடுத்துக்கிட்டோம்னா, அந்த மா விளக்கு ஏற்றுறதுக்கு நிறைய வேண்டுதல்லையே ஏற்றுவாங்க. சில பேருக்கு வயிறு வலி இருந்தால் அது ஆணோ பெண்ணோ அவங்க படுத்து அவங்க வயிற்றுல வந்து ஒரு மாவிளக்கை வச்சு அதில் என்ன நெய் ஊற்றி விளக்கேற்றுறது உண்டு. தலைவலிக்கு, இல்லை எதனா ஒரு காரியம் நடக்கணும், இல்லை கல்யாணம் சம்மந்தப்பட்டது, இப்படி எல்லாத்துக்குமே மாவிளக்குங்கிறது பாரம்பரியமாக நம்மளுடைய வழக்கத்தில் இருக்குது. இப்போ இந்த தை வெள்ளிக்கிழமை அதே மாவிளக்கு தான் எப்படி ஏற்றணும் அப்படிங்கிறது தெரியும். மாவிளக்கு எப்படி செய்யணும்னு எல்லாருக்கும் தெரியும். அதனால் நீங்கள் மாவிளக்கை தயார் பண்ணீங்க. நெய் இப்போ நம்ம அதில் ஊற்றுறதுக்கு நிறைய பேர் மாவிளக்கில் வந்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நெய் தான் பயன்படுத்துவாங்க. ஆனால் நாம் மட்டும் என்ன பண்ண போகிறோம்னா, நெய் இப்போ உதாரணத்துக்கு ஒரு 50 கிராம் நெய் தயாராக வச்சுருக்கிறோம்னு வச்சுக்கோமே, அதில் ஒரு 5 சொட்டு தேன் விட்டுக்கணும். இவ்வளோ தான். இதை ரெடி பண்ணி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. நெய்யை முறிச்சு வைங்க. முறிச்சுன்னா காய்ச்சிடுங்க. ஏற்கனவே காய்ச்சி தான் நம்மக்கிட்ட வரும் அது. ஆனால் நாம் இதை பயன்படுத்தும் போது முறிக்கணும். அதை இன்னொரு முறை, அதாவது நம்ம காய்ச்சணும். காய்ச்சி அந்த நெய்யை தயார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தேன் ஒரு 5-6 சொட்டை விட்டு வச்சுங்க. ரெடி. இப்போ மாவிளக்கை எந்த மாதிரி வைக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெத்தலை 9 வெத்தலை ஒரு தட்டு முதல்ல தயார் பண்ணிங்க. அந்த தட்டில் 9 வெத்தலையை இப்படி சுற்றி அழகாக பூ மாதிரி அடுக்குங்க. இப்படி நம்ம அடுக்குவாங்க இல்லையா, இப்போ இது மாதிரி வரும் பாருங்க, ஒரு கோலம் போட்டால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி வெத்தலையை காம்பு வெளிப்பக்கமும் அதோடைய அடிப்பக்கம் எல்லாம் ஒன்றா சேர்ந்தா ஒரு பூ மாதிரி இருக்கும். 9 வெத்தலையை சுற்றி அடுக்கிட்டு அதுக்கு மேலே ஒரு 1 ரூபா காயின் வச்சு அதுக்கப்புறம் இந்த மாவிளக்கு, அதான் அந்த மாவை அதில் வச்சு விளக்கு தயார் பண்ணிக்கங்க. இப்படி தயார் பண்ணிவிட்டு சந்தனம் வச்சு பொட்டு வச்சிங்க. திரி வந்து பஞ்சு திரி போட்டுக்கலாம். இதை செய்துங்க. இதை செய்து தயார் பண்ணி நம்ம கோவில்லையும் செய்யலாம். ஆனால் திடீர்னு போயிட்டு கோயிலில் செய்யணும் அப்படின்னா அது சில பேருக்கு வந்து அதாவது பரிகாரம் இல்லைன்னா வந்து பிரார்த்தனை, அதாவது நம்ம வேண்டுதல் இருக்குன்னா செய்வாங்க. இது கோயிலில் செய்யலாம், இல்லை வேண்டாம்னா தாராளமாக வீட்டில் சாமி முன்னாடி செய்யலாம். ஒரு தனியாக ஒரு மணக்கட்டை போட்டுங்க சாமி முன்னாடி. அந்த மணக்கட்டையில் கோலம்லாம் தொடச்சி கோலம் போட்டுட்டு அதில் இந்த தட்டை வச்சுருங்க. வச்சு நீங்கள் பூஜை ஆரம்பிக்க வேண்டாம். என்ன சம்பந்தமான பூஜைன்னா, அதாவது தை வெள்ளிக்கிழமை தான் இதை பண்ண போகிறோம். நம்மளுடைய தடைப்பட்ட காரியங்கள், நமக்கு ஏதாவது ஒரு காரியம் தடையாக இருக்கும் இல்லையா, நமக்கு நடந்துனே இருக்காது, ஏதாவது அது ரொம்ப நாளாக நிற்கும். அது பணம் சம்மந்தமாக இருக்கும், பொருள் சம்மந்தமாக இருக்கலாம், வீடு சம்மந்தமாக இருக்கும், கல்யாணம், புத்திர, எதுவாக இருந்தாலும் சரி, தடைப்பட்ட காரியத்தை சரி செய்யறதுக்கு தை வெள்ளி.
புரியுதுங்களா? தடைப்பட்டதை சரியதுக்கு தை வெள்ளிக்கு எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு இதில் தான் ரொம்ப இது வரைக்கும் யாருமே நம்ம அது மாதிரி செஞ்சுருக்க மாட்டோம். அந்த மாதிரி இப்போ இந்த பூஜையை நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு என்ன தேவை அதை மனசில் வேண்டிங்க. என்ன சாமி உங்களுக்கு பிடிக்கும், லக்ஷ்மியா, அம்மனா, அங்காள பரமேஸ்வரியா, இல்லை பார்வதி தேவியாரா, இல்லை முருகரா, யாரை உங்களுக்கு பிடிக்குமோ அந்த சாமிக்கு இந்த பூஜையை பண்ணுறதா நினச்சிங்க. இல்லை மாவிளக்கு வந்து அம்மனுக்கு தானே, மற்ற சாமிக்கெல்லாம் கிடையாதுன்னா அப்படி கிடையாது. அதாவது தீபம் அப்படின்னாலுமே எந்த சாமிக்கு கொடுத்தாலும் எடுத்துக்கும். இது இந்த சாமி தான் அந்த சாமி தான்லாம் கணக்கு கிடையாது. நமக்கு பிடிச்ச மாதிரி எதுக்கு வேணாலும் பண்ணலாம். வந்துட்டு அரிசி, பச்சரிசி எடுத்து கையில் வச்சுக்கோங்க. ஒரே ஒரு அரிசி எடுத்து உங்களுக்கு எந்த சாமியை நினச்சி நீங்கள் அந்த மாவிளக்கு பூஜையை பண்ணுறீங்களோ அந்த சாமியை நினச்சி ஒரு அரிசி எடுத்து அந்த நம்ம உள்ள நெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, அதில் போட்டுருங்க. இன்னொரு அரிசி எடுத்து அதில் போடுங்க. வேண்டிக்கணும் ஒவ்வொரு வாட்டியும். நீங்கள் வந்து இப்போது உதாரணம் வச்சுக்கோமே, இப்போ அம்மன் தான் நம்ம பண்ண போகிறோம், இல்லை லக்ஷ்மி பண்ண போகிறோம் அப்படின்னா ஓம் லக்ஷ்மியே நமக அப்படின்னு சொல்லி ஒரு அரிசி எடுத்து அந்த மாவிளக்குள்ளே போட்டுருங்க. இன்னொன்று அந்த மாதிரி இதே மாதிரி 108 அரிசி எடுத்து போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு தீபாரத்தனை காட்டி ஒரு இனிப்பு வச்சு நைவேத்தியம் பண்ணிவிடுங்க. இது வெள்ளிக்கிழமை, தை வெள்ளிக்கிழமை. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை செய்யலாம். தை வெள்ளிக்கிழமை கொஞ்சம் விசேஷம். மற்றபடி எந்த வெள்ளிக்கிழமைனாலும் உங்களுக்கு சௌகரியப்பட்டதுன்னா செஞ்சிங்க. இதை செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அத்தனை அனுகூலம் கிடைக்கும். நம்ம நினச்ச காரியத்தை நடத்தி கொடுக்கும் தை வெள்ளி. இந்த விஷயத்தை உங்களுக்கு சரியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தை வெள்ளியாக வந்து அமையும். உங்களுக்கு எல்லாம் தெரியும், தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு இது ஒரு சான்றாக இருக்கும். இதை வழி வீட்டிலேயே செய்யலாம். கோயிலில் செய்யணும் செய்யலாம், இல்லைன்னா வீட்டில் செய்து உங்களுடைய காரியத்தை, நீங்கள் நினச்ச காரியத்தை நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.